To you. Happy birthday dear சித்தப்பா.
தம்பியே.
தேனே திரவியமே திவட்டாத சக்கரையோ.
என்ன பெயர்?
தஜாதரன், தஜாதரன். முழிச்சு பார்க்க இல்லை, அவனை போட்டு முழிச்சிருக்கிற டைமில் விட்டு போட்டு அவன் நித்திர டைமில் நம்ம கொண்டு வச்சு அவனை கரிச்சப்படுத்துகிறோம்.
அப்பா.
அவன்.
ஹலோ.
நல்லா
நீங்கள் எரிங்க தம்பியா பாப்போம். சாதரன். இப்போ உங்களுக்கு வாங்க பாத்தியா?
மாமா தான் இப்போ தொட்டில போட போறாரு. மருமகனுக்கு என்ன பரிசு வச்சுக்கல மாமாவுக்கு?
மருமகனுக்கு ஃபுல் பரிசு எல்லாம்.
என்ன பரிசு கொண்டு போயிட்டா?
மருமகனுக்கு ஒரு மருமகள் உண்டு பரிசாகி.
மருமகனா?
அப்படியே வந்து
மருமகன் கொஞ்சம் வளரட்டும்.
தொட்டில போட்டு போட்டு பேருக்கு.
ஆ.
சரியா போடா.
ஆ. பேர் சொல்லுங்க.
தசாதரன்.
ஆ ஆ.
சரியானே?
ஆ.
முடிஞ்ச
ஆ.
தசாதரன்.
தசக்குட்டி.
தசாதரன்.
தசக்குட்டி. இப்போ அனுப்புறா தம்பி. என்ன தாலாட்டு பாட்டு படிக்க போறாங்க தம்பி.
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரோ.
இதான் தாலாட்டு.
கண்ணே நவமணியே கற்கண்டு சக்கரையே தேனே திரவியமே திவட்டாத சக்கரையோ. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரோ.
சரி, இங்க வா, வாங்க.
பேரு சொல்லணும் நான்.
ஓ, சொல்லுங்க, சொல்லுங்க. இப்ப மாமி சொல்லுவாங்க. அதான் அதான் வாங்க, அதான். நீங்க அப்படி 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 தம்பி கொடுங்க, தம்பி கொடுங்க. அங்க வாங்க, வாங்க. அதான் ரெண்டு இல்லைங்க, சோடு நீங்க சோடு முடியும்.
தம்பியே தம்பியே தம்பியே, ஆச்சா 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 ஆச்சா. தசாதரன்.
சித்தார்த்தா வா காணும்பி.
தசாதரன். ஹலோ தசாதரன்.
தம்பி அப்போ
என்னப்பா கத்துறேன்?
என்ன ஹாப்பியா இருக்கீங்களா?
ஓ, ஹாப்பியா இருக்கேன்.
எவ்வளோ ஹாப்பி?
சொல்ல முடியாது,
நல்லா இருக்காங்க.
சொல்ல முடியாத அளவுல இருக்கேன்.
எப்படி பேர் எப்படி இருக்கு? தசாதரன் பேர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? திவானதரன், லிங்காதரன், தசாதரன்.
தசாதரன்.
வகையில் தசாதரன் ரெண்டு பேர் சொல்லும்படி எப்படி எல்லாம் தரன் தரன் தரன்.
தரன் தரன்.
அப்ப
எல்லாம் தரன்.
ஒரே பரம்பரை என்று காட்டுறதுக்கு
எல்லாம் தரன்.
என்ன
கலருக்கு வந்து இருந்ததுக்கு நான் சொல்லி போட்டான் வெள்ளையா வேற.
ஆற பிள்ளைங்க தெரியுமா?
உங்களை போல அரிக்கும் ஆற பிள்ளைங்க.
என்ன பிள்ளைங்க ஆடுறா தெரியுமா?
போல அரிக்கும் அப்படின்னா உன்ன போல அரிக்கிற.
ஏ அம்மா போல இருக்க கூடாது. இது என்ன?
ஆம்பளை பிள்ளை அப்பா போல அரிக்கும்.
எல்லாரும் சொல்றாங்க தெரியுமா? இது பிள்ளைங்க நீங்க சொல்றீங்க, நான் என்ன பண்றது? என்ன யோசிக்கிறேன்? பசிக்குதா? ஆ சரி. ஆ.
பேசாரு.
ரெண்டு பேருமா? ரெண்டு பேருமா? திவாட பர்த்டே இன்னைக்கு. அந்த பர்த்டே நாங்கள் போய் நார்மலாக இங்கே செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
அப்பா பைசா.
ஆ விளையாடுங்க. ஆ கேட்குறங்க. சித்தப்பாட பர்த்டே நாங்கள் கொண்டாட போறோம். தம்பி அவன் கொண்டாட போறான். Happy birthday to you.
மகிழ்ச்சி. Thank you, thank you.
Happy birthday சித்தப்பா.
ஆ சரியா.
8ஆம் தேதி கொண்டாட வேண்டிய மருங்க இப்போ 17ஆம் தேதி கொண்டாடுறாங்கன்னு.
சரியா?
ஓ
நடுவில் நடுவில்.
அப்படி கொடுத்தப்படாது, அப்படி கொடுத்தப்படாது.
அப்படி நடுவில்
நடுவில் அப்படி பத்தி போடு. அழகா நடுவில் கொடுத்து போடு. என்ன வருதுண்டு பாரு.
அதான் பாக்க.
Happy birthday படிங்களா பாட்டு? Happy birthday to you. Happy birthday dear சித்தப்பா. Birthday to you Siddha. Oh
அதாவது என் ஃபேவரட் போட்டோ எல்லாத்துலேயும் போட்டு வச்சிருக்கேன் தான்.
ஓ நாங்களும் எதிர்பார்க்கல உண்மையாவே. ஏன்டா 8ஆம் தேதி தான் தம்பியோட மருங்க கொண்டாட வேண்டி வந்தது. ஆனால் எங்களோட ஊர்ல கோயில் நடந்தது, தோதம்மன் கோயில் நடந்ததால கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அந்த லேட் ஆகிற ஒரு நன்மைக்கு தான் என் தம்பியோட பர்த்டே. அப்பதான் எனக்கு தெரியும் உண்மையா, நானும் எதிர்பார்க்கல அப்படி கொண்டு.
மறக்கல. அதான்
நாங்களும் எதிர்ச்சியா ரெண்டு கடவுள்றது மாதிரி தானே. ஏண்டா நிறைய பாஜம் வச்சுக்க தம்பி, அதால தம்பியே பிறந்த நாளை கொண்டாட வேண்டி வந்தது அப்படி.
கண்டிப்பா உண்மை உண்மை உண்மை.
சரி, இப்போ என்ன சொல்ல விரும்பல தரணும்.
அதான் தம்பியோட எனக்கு கொண்டாடுற சந்தோஷம் தான் இருக்கு.
சோட்டா முடிக்கப்படா, நீங்க காய் கொண்டு
முதலாவது பெருசாக காய்க்க கேக் வெட்டிட்டு காய்க்கோ
எப்படி நான் கூட இருப்போம். என்ன பண்ணி வச்சுக்கிறேன்.
பிரச்சனை இருக்குடா.
சரி, அப்பா வச்சுக்கான்றாரு, ராஜா விடுறாரு.
உங்களுக்கு வெட்டிக்க தெரியுது இல்ல.
ஆ பேர போடுங்க.
அப்படி ஓட்டுங்க.
சரி வெட்டுங்க, கேக் வெட்டுங்க.
கேக் ஓட்டு
ஓ
சரியா ஜட்ஜை
ஆ வெட்டுங்க.
அப்படியா?
ஓ
ஓகே.
ஆ ஓ
ஆ ஓகே வாங்க. அதான் கேட்டேன், எல்லாரும் வந்தாச்சு.
நீ முதல்ல அந்த கண்ணாடியை கலட்டு. ஏதோ
கண்ணாடி போட்டாலே போறா, கண்ணாடி போட.
பொறாம இல்ல, இது உனக்கு ஏத்த மாதிரி போடு. இது இல்ல.
Okay okay.
சரி, ரெடி ரெடி.
சரியா?
ஆ ஆ Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to happy birthday to சித்தப்பா.
அதுக்கு முதல் சீட்டு.
அப்பாக்கா?
பரவாயில்ல.
ஆ
பிள்ளை அவனால வேண்டாம், இந்த வேண்டாம்.
வாரம்.
இழு. ஐயா, இந்தாங்க மூத்தக்கா. ஆ. அம்மா. ஆ. ஓகே.
ஐடியா கொடுத்த எல்லாம்
ஆ ஆ. ஆனா இந்த ஐடியா எல்லாம் பண்ணது இதுதான் அவரோட பிளான்.
அடிக்கடி ஓடி வர தம்பி.
சித்தா தம்பியை பாக்க.
அவனுக்கு
என்ன?
சரியா? ஏதோ ஒரு ஃபோட்டோ இருக்கா கிட்ட இன்னொரு காட்டு. தம்பி வந்ததுலேருந்து என் ப்ரொஃபைல்லேருந்து எல்லாமே தம்பியோட ஃபோட்டோ தான் இருக்குது. அது இந்த ஃபோட்டோ தான் வச்சிருக்கேன் வந்து. உண்மையாக வந்து சந்தோஷம். தம்பியோட சேர்ந்து கொண்டாடினதும் அது இன்னும் கொஞ்சம் வளரணும், வளர்ந்ததால் கொண்டு தெரியல, அதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ எப்படின்னா எங்கே சுற்றி திரிஞ்சாலும் ஒரு 2 நாளைக்கு ஒரு காட்சி வந்து பார்க்கலைன்னு சொன்னால் இது ஒரு அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கேட்டு கேட்டு ஆள் முடிச்சிட்டு இருந்தால் அப்படி வந்து பார்த்துட்டு போகிறேன். சந்தோஷம், புது ஒரு ஆள் வந்து சேர்ந்துருக்காருங்களே டீமுக்குள்ள.
தம்பி திவாமா இருக்காண்டி சொல்றான் உண்மையா?
அப்படியே ஆள் தானே நான் கொஞ்சம்.
எனக்கு திவா சின்னல தெரியாது.
அங்கிட்ட சொல்லுங்க, என்ன சொல்ல வந்த மாதிரி நீங்க?
இல்ல இல்ல, அது இப்ப சொல்லக்கூடாது. மற்ற பேசாம
பேசுங்களா? அப்படியா? ஜெயந்தி அம்மாவும் எங்க தம்பியில இந்த மருங்கை கொண்டாட வந்திருக்காங்க. Thank you so much.
என்ன இது எல்லாரும் ஒரே குடும்பம் தான்.
குடும்பம், கட்டாயம்.
இதுல என்ன இருக்கு?
உங்களோட பிளஸிங் எங்க தம்பி இருக்கணும் போய்.
யா.
வாங்க. எப்படி சமாளிக்கல? ஆ
நேற்று நான் கோயில கண்டேன்.
கோயில் கண்டீங்களா? நித்து காலையில நித்துறா மச்சான், ஒழுங்குமா இல்லை, போட்டோ எடுக்க கிளம்புறா இல்லை. என்ன கத்துறா பெரியவாட?
வடிவாரிக்கான வச்சு பாரு போட்டோ.
சரியா?
முண்டைக்குள்ள முடி எழுக்கிற வேலையா தான்.
ஆள் படுக்காரு, அட நித்ரா.
அதான் எல்லாரும் சொன்னாங்க அப்பா அம்மா இங்கன்னு. தனு வந்த உடனே சொன்னாலே எனக்கு அம்மா அம்மா தான் இருக்கேன் ஆண்டி.
அப்படியா?
ஓ, கேமி ஒன்றால் வளர வளர தான் தெரியும்.
இப்போ வளர வளர தானே தெரியும்.
கேமி கொஞ்சம் அனுபவம் தானே. ஏன்னா இந்த இருக்கிற மகனாரு, அதால கேமிக்கு கொஞ்சம் அனுபவம் தான்.
அப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர ரெண்டு தான் வந்து என்ன காரணம் அதுக்கு சொல்லுங்க.
அது வராதாக்களை பற்றி எங்களுக்கு தெரியும்.
க்ளோஸ் ஃப்ரெண்ட் உங்களுக்கு?
அப்படி அப்படி க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்ல, எல்லாரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க வரல, இவங்க வந்திருக்காங்க. அப்ப நாங்க என்ன நினைக்கிறேன்?
எனக்கு தெரிஞ்ச என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் அடுத்து மோனு, நான் மோனு கொஞ்சம் மிஸ் பண்ற மாதிரி. அப்படி உங்களுக்கு தோணுதா?
மோனு ஜாவால சிலவுல வரலையே தெரியும். மோனு ஜாவாக்காக வெயிட் பண்றாங்களே தெரியும். அப்படி இருக்கலாம்.
என்ன சொல்றேன் விளங்கல நீங்க என்ன ஆகிக்கிறீங்க?
இப்ப வராத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மோனிஜாவோட சேர்ந்து வர்றதுக்காக இருக்குதுகளோ தெரியாண்டு சொல்றேன். அடுத்த இனி தன்னோட மருங்கைக்கு போனா சரி.
அடுத்தது நான் ஜோதிச்சேன்டா தனு அவரோட கூட்டி அவர் ஹாஸ்பிட்டல் வரல, அவரு கூட ஏன் முடிச்சு
இல்ல, இப்ப அவர் போயிட்டாரு, நான் தான் போனேன்.
எங்க போனது?
அவர் அப்படி வீட்டை போயிட்டாரு. நான் தான்
இங்க வந்து என்ன ஒரு டென்ஷன் ஆகிக்குமோ இதாக இருக்கு.
தனியா போறதுக்கு பயமா இருக்கு போல பஸ்ல.
அப்படியோ?
தம்பி பார்க்காங்க என்னன்னு.
தம்பி உங்களுக்கு தான்
பாய் பாய்.
கொஞ்சம் தைரியம் சொல்லு அடிக்கடி.
அனுபவம் தானே கொஞ்சம், அதால கொஞ்சம்
அப்படி
அனுபவம் தானே, அனுபவம்.
அப்ப எவ்வளவு ஹாப்பியா இருக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தர்றதுக்கு என்ன
ஹாப்பி. இதை பார்த்து தம்பியை பார்த்தது பார்க்க வந்தது நாங்களும்
வரணும் வரணும் டைம் இல்லாத
ஒரே வார்த்தையில எழுதி முடிச்சிட்டீங்க.
ஓ, அவன் பெங்களூர்ல இருக்கான்.
எனக்கு அம்மா அப்பாலாம் இருக்கான் தம்பி.
அப்படியா? ஒரு சொல்றாங்க அம்மா பிள்ளை கண்டு சொல்றாங்க அப்பா பிள்ளை என்னம்மா?
அது பேர் தான் தெரியும்.
ரெண்டு பேரை போல இருந்தாலும் சரிதான்.
அவ்வளவு
என்னடா நீ என்னடா சொல்லுண்டா.
தம்பி
அவன் வீட்டு ஓப்புறாதான்.
கொண்டு போறா தம்பி.
ஓப்புறீங்களா? வேணுமா தம்பி? வீட்டு ஓப்புறாதான் அவன்.
சரியா, ஓகே போட்டு டைம் போகுது எல்லாருக்கும்.
சரி பாய்.
எல்லாரும் வேணும், நாம சமைக்கிறதையும் சாப்பிட்றதையும் காட்டுவோம். அதுக்கு பின்னாலே கஷ்டப்படுறாங்களை காட்டுறது போய். அப்போ அவங்களுக்கு நாங்கள் அப்படி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்ன நம்ம நினைச்ச மாதிரி எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சு.
ஓ, முதல்ல எங்கட வீட்டை ஃபங்க்ஷனே நடக்கிறல்ல ஒன்று மண்டு. இப்போ பார்த்தா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனாகவே போகுது. இனி வேணாப்பா ஒன்று மினி இவர பிறந்த நாள் மட்டும் இனி ஒரு ஃபங்க்ஷன் இல்லை.
இல்லை, நாங்கள் நார்மலாக இப்போ எங்கள் ரிலேஷனுக்கு சொல்லி தானே செஞ்சாங்க.
நார்மலாக தொடங்கினால அது ஆர்ப்பாட்டம் ஆறு ரூபா போய் எப்படியோ டைம் இழுத்துரும்.
எங்களோட மூத்த மகன் தானே அவர், இதை நான் கொண்டாடுறேன் அவனை கட்டாயம்.
ஏழாம இருக்கு இப்போ.
அப்புறம் அவர் கோவிச்சிடுவார் எங்களுக்கு. என்னம்மா?
எல்லாத்தையும் செஞ்சுக்க நான் இல்லாம இப்ப நான் வந்தது ப்ரோ செய்யலையோண்டு கேட்பாரு.
கேட்பாரு.
அதெல்லாம். ஓ,
அப்போ நிறைய பிஸ்னஸ் அப்போ நாங்கள் வந்தாங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. என்ன
ஓ, வந்தாங்களுக்கு நன்றி. வீடியோவில நிறைய பேர் கேட்டு எங்கட தம்பியோட பேர் நிறைய பேர் சொல்லி இருந்தவங்க தான் சாதாரண.
பேரை கேட்டேன்.
அதே மாதிரி அந்த பேர் தான் வச்சிருக்கேன் நாங்க. அதுக்கும் thanks சொல்லணும்.
Thanks சொல்லணும். உண்மை.
விஷ் பண்ணியிருந்தவங்க நான் இப்போ அங்கே பெஸ்ட்டாக வாரேன் டெலிவரிக்கு பிறகு நிறைய பேர் நல்லா கவனமாக பிறக்கும் அப்படின்னு நிறைய விஷ் பண்ணியிருந்தவங்க எல்லாருக்கும் thanks சொல்கிறேன்.
வரணும்.
வேற தம்பிக்கு விஷ் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறேன்.
எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். இப்போ எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே போட்டில் இருந்ததுலேருந்து டெலிவரி முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லாமே என்னுடைய அவ்வளோ பிளஸிங்கன்னு நிறைய சொன்னவங்க. எல்லாம் நல்லா நாடகம் உங்களுக்கு சூப்பர் அப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாங்க. தம்பிக்கு ப்ளஸ் விஷ் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம் இந்த நேரத்தில். சரி, வேற ஒன்றும் இல்லை, இல்லை டயர்ட் ஆகிதம் நேற்று இருந்து வேறு கடமையில
இல்லை, இவரை மாறி மாறி எல்லாரும் தூக்குனாலே இப்போ இவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடணும்.
சரி, அப்போ நாங்கள் எடுத்துட்டு எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல ஒரு வீடியோட தம்பி சந்திப்பாங்க அடுத்த வீடியோன்னு. சரி, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் தசாதரன்.